சார், மகா சிவராத்திரி, அதை தொடர்ந்து அன்னைக்கு மறாநாளே மயானசூரி திருவிழா, இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள தெய்வ தத்துவம் என்ன சார்?
பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து எல்லா ஆன்மாக்களும் வந்து உய்விக்கும், அதாவது வந்து அந்த இறைவனை தேடி போகிறதுக்கு வழியை வந்து சுவாமி வந்து அனுகிரகம் பண்ணுறது தான், அருள் புரியுறது தான் வந்து மகா சிவராத்திரி. அதனால தான் நமக்கு வந்து அதாவது உணவும் உறக்கமும் இல்லாமல் இறை வழிபாடோடு இருக்கணும் அப்படின்றது வந்து உணர்த்துறது வந்து மகா சிவராத்திரி. அதில் நாளையாமல் நம்ம பார்த்தோம் அந்த மாதிரி. அதே மாதிரி அமாவாசை மறுநாள் வருது, மாசி மாதம் அமாவாசை வருது. அது மயான கொலை மசான கொலைன்னு கூட சொல்லுவாங்க. அது அதில் பார்க்கும்போது இப்போ ஒரு விபத்தில் வந்து இறக்குறவங்க, இல்லை தன்னை தானே வந்து தற்செயலாக வந்து மாண்டு கொள்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது தன்னை மேலே நம்பிக்கை இல்லாத ஒரு இதில் வந்து இறக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அந்த ஆத்மா வந்து என்னென்னா அலைந்து கொண்டிருக்கும் உலகம் ஃபுல்லாக. முக்கியமாக வந்து மயான கொலையில், அதாவது மயான பிரதேசத்தில் அலைஞ்சிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாருமே. அது என்ன அலைஞ்சிருக்குன்னா, அது உடல் கிடைக்காம அதுக்கு வந்து அது நினைக்கிற ஆசைகளையும் தனக்கு நான் நினைக்கிறத வந்து அது நிறைவேற்றிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு உடலை தேடும். அப்படிப்பட்ட ஒரு துராத்மாக்களுக்கெல்லாம் வந்து சுவாமி வந்து என்ன பண்ணுறாருன்னா, அம்பாள் வந்து எல்லா ஆத்மாக்களையும் வந்து ஒன்று கூட்டுறா. அங்காள பரமேஸ்வரியா வந்து ஒன்று கூட்டுறா. அதை வந்து சுவாமி வந்து சூலத்தினால வந்து வழிவகுத்து அந்த துராத்மாக்கள்லாம் அவங்களை திருப்பி ஒரு பிரிவை கொடுத்து இந்த எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு திருப்பி வராமல், இப்போ நம்மளாம் எப்படி மகாசிவராத்திரி அன்னைக்கு வந்து சுவாமி வழிபட்டு பூஜை பண்ணணும் சிவசிந்தனையோடு இருக்குமோ, அதே மாதிரி ஒரு நிலையை வந்து சுவாமி வந்து அவங்களுக்கு வந்து அருள் புரிகிறார் அப்படின்றது மறுநாள் வந்து அமாவாசை, மாசி அமாவாசை அன்னைக்கு. அதனால தான் அம்பாள் வந்து மயான கொலை போகிறதுன்றது ஒரு இது நம்ம இதில் இருந்துட்டு இருக்குது ஃபுல்லாகவே.
சார், நம்ம இந்த இன்டர்வியூ ஆரம்பிக்கிறப்போ சிவராத்திரி பத்தி தான் தெரிஞ்சுக்க போறேன்ற ஒரு ஆர்வத்தோட ஆரம்பிச்சேன். ஆனா இது முடியிறப்ப திருவண்ணாமலைக்கு இப்படி ஒரு சிறப்பு இருக்கு, அந்த சிறப்பு வந்து நம்ம ஒன்றும் எந்த அளவுக்கு பாதுகாக்கணும், இங்க இருக்கக்கூடிய எல்லா ஒரு ஒரு விஷயத்துக்கும் இவ்வளவு அர்த்தம் இருக்கா, அதை வார்த்தையால அதை சொல்ல முடியல சார்.
நீங்கள் சொல்கிற எல்லாமே வந்து உணர்றது தான் சார். தன்னைத்தானே உணர்றதுன்றது ரொம்ப நமக்கு எல்லாருக்குமே முக்கியம். ரெண்டாவது, நாம் எங்கே இருக்கோம், எப்படிப்பட்ட இடத்துல இருக்கோன்றது முதல்ல நம்ம உணரணும். இடம் பொருள் ஏவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சாதாரணமாக வந்து ஒரு இடத்துல என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, ஒரு இடத்துல என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, ஒரு இடத்துல வந்து எப்படி நம்ம நடந்துக்கணும், எப்படி நடந்துக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாதிரி நம்ம இருக்கிற இடம் அருணாச்சலம், நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலை க்ஷேத்திரம். அப்படிப்பட்ட ஒரு க்ஷேத்திரம் வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டான க்ஷேத்திரம்.
இங்கே தான் லிங்கம் தோன்றியது, இங்கேருந்து தான் லிங்க பூஜைகள் அனைத்தும் வந்து வழிபடுறதுக்கு உருவானது அப்படின்றதுக்கு வந்து சான்றே நம்ம ஊரில் மகா சிவராத்திரி தான். நம்ம ஊரில் தான் அது, திருவண்ணாமலையில் தான். அதுவும் இல்லாமல் ஜோதி பிழம்பா அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது மலையை நம்ம எடுத்துக்கலாம், நம்மளால் வழிபட. அதுவும் இல்லாமல் லிங்கோத்பவ காலம் அப்படின்னும் போது நம்ம ஊரில் திருவண்ணாமலையில் வந்து அந்த ரெண்டாம் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஜனங்களும் அறிகிறதுக்கு மாதிரி லிங்கோத்பவர் இங்குற்றே தோன்றினே அப்படின்னு சிவபெருமான் சொல்கிற மாதிரி லிங்கோத்பவ காலம் ரெண்டாம் காலத்தில் வந்து நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அபிஷேக ஆராதனைகள்லாம் வந்து நம்ம கோயிலில் பண்ணின்னு இருப்பாங்க.
ம்.
இப்போ இதே மாதிரி உள்ளே இருக்கிற சிவபெருமானுக்கும் 4 யாமங்கள் வந்து ஜாமங்கள் வந்து அது யாமம் இது வரணும். முதல் காலம், ரெண்டாம் காலம், மூணாம் காலம், நாலாம் காலம்ட்டு 4 யாமங்கள் வந்து சுவாமிக்கு அபிஷேக சிவராத்திரி புண்ணிய காலத்தில் பண்ணுவாங்க. மூலையில் இருக்கிற லிங்கத்துக்கும் பண்ணுறாங்க, பின்னாடி லிங்கோத்பவர் கோஷ்டத்தில் இருக்க சுவாமிக்கும் பண்ணுறாங்க. இது இல்லாமல் நம்மளாம் இன்னொன்று பண்ணணும். என்ன, சிவராத்திரி புண்ணிய காலத்தில் முடியாதவங்க கோயிலுக்கும் வர முடியல, அந்த லிங்கோத்பவ காலத்துலையும் நம்மளால கோயில் உள்ளார போய் நம்ம வழிபட முடியல அப்படின்னு நினைக்கிற நம்ம சாதாரண மக்கள் கூட ஆனால் ஒன்று பண்ணலாம். ஏன்னா நம்ம ஊரில் ஒண்டி பண்ணலாம். அது ஏன்னு கேட்டிங்கன்னா மற்ற ஊர்லாம் ஆலயத்தில் போனால் தான் சிவராத்திரி அனுஷ்டிக்கணும், இல்லை வீட்டில் சுத்தமாக வச்சுட்டு அந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ஊரில் வந்து சுவாமியே வந்து மலை உருவமாக இருக்கார், அண்ணாமலையாக இருக்கார். அந்த சிவராத்திரி புண்ணிய காலத்துல தான் அந்த ஜோதி பிழம்பா அந்த மலையாக நமக்கு எல்லாம் காட்சி கொடுத்தாரு. இந்த பிரம்ம விஷ்ணுக்கு அகந்தை அழிக்கிறதுக்கு காட்சி கொடுத்தாலும் நமக்கு அது ஒரு அந்த நிகழ்வை வந்து தெரியறதுக்கு ஒரு மலையாகவே இன்னைக்கு வரலாம் இருக்கார். அப்படிப்பட்ட அண்ணாமலையை நம்ம அந்த சிவராத்திரி புண்ணிய காலத்துல நம்ம சொல்ற அந்த லிங்கோத்பவ காலத்துல கிரிவலம் வந்தோம்னு வச்சிங்களேன், அதை விட வேறு புண்ணியம் இங்க இருக்கிற திருவண்ணாமலை மக்களுக்கு வேற எதுவும் வேணாம். இது இல்லாம இன்னொன்று பண்ணலாம். கையில வில்வம் வச்சுட்டு சுவாமியோடைய பஞ்சாட்சர ஜபம், ஓ நம சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிட்டு, இல்லை சிவாய நமஹா அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் வந்து நம்மளுடைய முன் செய்த வினைகள் எல்லாத்தையும் நம்ம என்னென்ன தவறு யாருக்கு தீங்கு செஞ்சோமோ இதெல்லாம் நம்ம நினைக்கணும். கிரிவலம் வரும்போது எப்பயுமே வந்து நாம் என்ன நல்லது செஞ்சோம், என்ன தப்பு செஞ்சோம், என்ன தவறு செஞ்சோம், என்ன தீங்கு செஞ்சோம், இனி அதை செய்யாமல் இருக்கணும் அப்படின்றத வந்து நம்மளை நாமே வந்து உணர்வுபூர்வமாக இறைவன்கிட்ட அந்த வில்வம், இந்த ருத்ராட்சம் இந்த மாதிரிலாம் ஜபம் பண்ணிகிட்டே நம்ம கிரிவலம் வரும்போது சுவாமி பேர் சிவசிவான்னு சொல்லலாம், அருணாச்சல சிவன்னு சொல்லலாம், ஓ நம சிவாயன்னு சொல்லலாம், இல்லை சிவார்ப்பணம்னு சொல்லலாம். எல்லாமே இப்போ பீமன் சொன்ன மாதிரி எல்லாமே சிவார்ப்பணம், பார்க்குறது எல்லாம் சிவார்ப்பணம். நான் சாப்பிட்றதும் சிவார்ப்பணம், நான் தூங்குறதும் சிவார்ப்பணம், நான் ஏந்துக்கிறதும் சிவார்ப்பணம், நான் செய்கிறதும் சிவார்ப்பணம், என்கிட்ட இருக்கிறதும் சிவார்ப்பணம் அப்படின்னு அந்த பக்குவம் எல்லாமே சாமி இது அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வந்துட்டாலே அன்னைக்கு கிரிவலம் வரும்போது இந்த மாதிரி எண்ணத்தோடு நம்ம சுத்தினாலே வேற எங்கேயும் இருக்க போற, நம்மகிட்ட தான் இருக்க போறாரு அண்ணாமலையார் சாமி. ஏன்னா மலை உருவமா சாமி இருக்காரு. அப்படி இருக்கும்போது அதை நாம சுத்தி வரோம். அந்த நிகழ்வு நடந்த அந்த சேத்திரத்துல நம்மளோட ஒரு பாக்கியமான, எப்படி கார்த்திகை தீபத்துல வந்து தீப தரிசனம் பண்ணிட்டு 21 தலைமுறைக்கு எப்படி முக்தி உண்டுன்னு நம்ம சொல்றோமோ அதே மாதிரி இந்த சிவராத்திரி புண்ணிய காலத்துல நம்ம விரதம் இருக்க முடியலன்னா கூட அந்த தருணத்துல அந்த நேரத்துல சரியாக அந்த 11 மணிலேருந்து ஒரு மணி வரலும் கிரிவலம் வரும்போது நம்மளால் முடிந்தவரும் சுவாமி பேரை சொல்லிட்டு நம்மளுடைய நிகழ்வுகளை, நம்ம செய்த தவறுகளை, இனி நம்ம செய்ய போகிற நல்லதுகளை எல்லாத்தையும் நம்ம வந்து சுவாமி கிட்ட வேண்டி பிரார்த்தனை பண்ணின்னு வந்தாலே போதும், நமக்கு எல்லாமே வந்து சுவாமி பார்த்துப்பார். ஏன்னா நமக்குள்ளே தானே இருக்கார் இறைவன். நமக்குள்ளே இருக்கணும்னா மலை உருவமாக அந்த ஜோதி பிழம்புல நம்ம பார்க்கும்போது நம்ம கிட்ட உள்ள கெடுதல் எல்லாமே போயிடும், அகந்தை போயிடும், மமதை போயிடும், எனதுன்றது வரும். இது இல்லாமல் நம்ம கிட்ட உள்ள காமம் குரோதம்னு சொல்கிற 6 தீவினைகள் எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். முன் ஜென்ம தீவினைகள், இப்போ நிகழ்வு ஜென்ம தீவினைகள், இனி அடுத்தது வரப்போகிற கர்ம வினைகள் எல்லாமே அழிந்து போயிடும். ஏன்னா நெருப்பு தானே சுவாமி. மலை உருவமாக சுவாமி ஜோதி பிழம்பா இருக்கும்போது நீங்கள் கிட்ட அதை சுற்றி வரும்போது அந்த பாப வினைகள் எல்லாமே எப்படி நெருப்பில் போடுற பொருள் எப்படி எல்லாமே வந்து பஸ்மமாயிருதோ அதே மாதிரி சாமி வந்து நம்மளுடைய பாபங்களை போக்கிட்டு நம்மளோட நல்ல வழியில காட்டி, நல்ல வழியை காட்டி அந்த வழியிலே நம்மளை கை கொடுத்து அண்ணாமலையார் நம்மளை வந்து அவரோட நம்மளை ஒருத்தராக நம்ம வந்து சேர்த்து பாருன்றது எந்தவித நம்ம ஊர் மக்களுக்கு எந்தவித ஐயமும் கிடையாது. உண்மையாக அவங்களாம் உண்மையிலே பாக்கியவான்கள் தான். அதுவும் அண்ணாமலை கரோரா அண்ணாமலை கரோரான்னு கூட கையில் வில்லும் வச்சுட்டு தன்னால் முடிஞ்ச வரலும் அந்த தருணத்தில் இந்த கிரிவலம் வந்தாலே போதும். சிவராத்திரி புண்ணிய காலம் வந்து ஒரு சிறப்பான ஒரு புண்ணிய காலமாக அவங்களுக்கு இருக்குன்றதுல எந்தவித ஐயமும் இல்லை. நம்மளும் அது மாதிரி நம்மளோட நண்பர்களுக்கு, நம்மளுக்கு தெரிஞ்சவர்களுக்கு, ஏன்னா வெளியூர்லேருந்து நிறைய பேர் வந்து சுற்றுறாங்க, நம்ம இந்த ஊர்லேயே இருக்கோம். இப்படி ஒரு தருணத்தை நமக்கு எல்லாமே இந்த கையில் நம்ம பல பொருட்களோ இதெல்லாம் வச்சுட்டு அடுத்தவங்களுக்கு கொடுக்காம எப்படி நாம் வந்து இருக்கோமோ அந்த மாதிரி ஒரு தவறான குணத்தோட இருக்கணுமா, அது இல்லாமல் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுன்ற ஈகை குணம் நமக்கு எப்படி தெய்வத்தன்மையானது கிடைக்குதோ அதே மாதிரி நம்ம ஊரில் இருக்க இறைவனையை வந்து நம்ம வழிபட்டாலே எல்லாவித தீவினைகள் எல்லாம் நமக்கு போய் ஈகை குணம் வந்து மனிதனும் தெய்வமாகலாம் அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி இறைவன் நமக்குள்ளே இருந்து நம்மளை ஆட்டி வச்சு எல்லா விதமான இதுவும் நமக்கு நிச்சயமா அண்ணாமலையார் செய்வார். நமக்கு செய்யாமல் வேற யாருக்கும் செய்ய போறார் அண்ணாமலையார். நம்ம ஊர் மக்கள் எல்லாமே பெரும் பாக்கியவான்கள் தான் உண்மையிலேயே. இதை பார்க்கும்போது அண்ணாமலைக்கு அரோகரா. சிவாய.